ஹமாஸ் இருந்தால்தான் எங்களுக்கு பாதுகாப்பு. எகிப்து போட்ட குண்டு. அமெரிக்காவின் மொத்த ஆட்டமும் க்ளோஸ். ஹமாஸை ஒழிக்கப் போகிறோம் என்று கூறி பெரும் போரை நடத்தி வருகிறது இஸ்ரேல். பலி எண்ணிக்கை 11,000 தொடவுள்ளது. காசா சிட்டியின் மையப்பகுதியில் இரு தரப்பிற்கும் கடும் சண்டை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அண்டை நாடான எகிப்தை வைத்து ஹமாஸை முடக்க அமெரிக்கா போட்ட திட்டம் தவிடு பொடியாகியுள்ளது. இது குறித்து வாஷிங்டன் ஜேர்னல் பத்திரிகை சில முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவின் உளவுத்துறையான சிஐஏவின் இயக்குனர் வில்லியம் பர்ன்ஸ் அண்மையில் எகிப்து தலைநகர் கெய்ரோ வந்திருந்தார். அங்கு அதிபர் அப்துல் பத்தா அல் சிசி மற்றும் எகிப்து உளவுத்துறை தலைவர் அப்பாஸ் கமில் ஆகியோரை சந்தித்து ஒரு புதிய திட்டத்தை முன்மொழிந்தார். அதாவது, காசாவில் ஹமாஸை தோற்கடித்த பின் அங்கிருந்து இஸ்ரேல் இராணுவத்தை வெளியேற்றி விடுவோம். பிறகு மக்மூத் அப்பாஸ் தலைமையிலான பாலஸ்தீன் அத்தாரிட்டியின் ஆட்சியை அங்கு கொண்டு வரவுள்ளோம். ஆனால் இஸ்ரேல் வெளியேறிய உடனேயே அப்பாஸின் ஆட்சியை அங்கு கொண்டு வருவதில் சிக்கல் இருக்கிறது. காரணம், திடீரென ஹமாஸ் மீண்டும் உருவெடுத்து விட்டால் அவர்களை அப்பாஸால் சமாளிக்க முடியாது. எனவே இஸ்ரேல் வெளியேறிய பிறகு குறிப்பிட்ட காலம் அங்கு எகிப்து தனது இராணுவத்தை அனுப்பி நிர்வாகத்தை கவனிக்க வேண்டும். ஹமாஸின் அச்சுறுத்தல் முழுவதுமாக நீங்கிவிட்டதாக உறுதி செய்து கொண்ட பிறகு அப்பாஸை அங்கு நியமிக்கலாம் என சிஐஏ இயக்குனர் எகிப்து அதிபருக்கு ஆலோசனை கூறியுள்ளார். ஆனால் இதற்கு எகிப்து அதிபர் அப்துல் பத்தா அல் சிசி யாரும் எதிர்பார்க்காத 3 பதில்களை கொடுத்துள்ளார். முதலில், ஹமாஸை ஒழிக்கும் எந்த ஒரு நடவடிக்கைகளிலும் எகிப்து ஒருபோதும் ஈடுபடாது. இரண்டாவதாக, காசாவிற்குள் எகிப்து இராணுவம் ஒருபோதும் நுழையாது. மூன்றாவதாக, காசாவில் ஹமாஸ் இருப்பது மட்டுமே இஸ்ரேலுடனான எகிப்து எல்லைக்கு பாதுகாப்பு என தடாலடி பதிலை கொடுத்துள்ளார். அதாவது, ஹமாஸ் காசாவில் இருந்தால் மட்டுமே எகிப்திற்கு பாதுகாப்பு என வெளிப்படையாக போட்டு உடைத்துள்ளார். இந்த பதிலை அமெரிக்கா முற்றிலும் எதிர்பார்க்கவில்லை என்று கூறப்படுகிறது. அல் சிசியின் இந்த நிலைப்பாட்டுக்கு முக்கிய காரணம், அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடன் அவர் கைகோர்த்து செயல்பட்டால் எகிப்தில் எதிர்வரும் தேர்தலில் அவர் பெரும் விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் என அரசியல் பார்வையாளர்கள் தெரிவித்துள்ளனர். எகிப்தின் இந்த திடீர் யூடர்ன் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவிற்கு பேரதிர்ச்சியை கொடுத்துள்ளது. எனினும் அடுத்து என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும்.